Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் Manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ திமுக ஆட்சிக்கு இன்னும் 2 ஆண்டு காலம் இருக்குது. அதுக்குள்ளவே ஆளும் கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி இந்த செயற்குழு கூட்டங்கள் நடத்துகிறாங்க, அவசர செயற்குழு கூட்டம் நடத்துகிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறது வந்து இப்போ 2026 தேர்தலுக்கு இப்போ இருந்தே வேலையை தொடங்கிட்டாங்களா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் இல்லையா? ஏன்னா முன்னாடியாவது இருமுனை போட்டி தான், திமுக அதிமுக அதிமுக திமுக இப்படிதான் இருந்தது. இன்னைக்கு பாருங்க, ஒரு பக்கம் பாஜக கிளம்பி வந்துகிட்டு இருக்கு, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படின்னு சுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி இளைஞர்களை வந்துட்டு ஈர்க்கக்கூடிய பேச்சுகளை பேசக்கூடியவராக இருக்கிறார், அட்டால் தட்டால்னு பேசக்கூடியவராக இருக்கிறார். திடீர்னு ஒரு இப்படியே போயிட்டு இருக்கிற ஒரு ஆற்று வெள்ளத்துல திடீர்னு ஒரு வெள்ளம் வந்ததுன்னா எப்படி எதிர் திசையில திரும்பும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு போக்கை வந்துட்டு நம்ம அந்த இடத்துல பாக்குறோம். அப்படியே இளைஞர்கள்லாம் ஒரு மெஸ்மரிசம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அப்படியே மயங்கி போய் அந்த இடத்துல நிக்கிறாங்க.
மெஸ்மரைஸ் ஆகி பார்க்குறாங்க.
அப்போ அங்க இருந்து ஒரு போட்டி உருவாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாருங்க, நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தொகுதி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் முதல் 3 மதிப்பெண்களை பெற்ற 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கெல்லாம் பரிசுகளை எல்லாம் கொடுத்து முடிச்சாருன்னு பார்க்குறோம். அப்போ அவர் வந்துட்டு இன்னொரு ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக புறப்பட்டு வரார். அப்போ இவங்க 2 பேரும் இணைஞ்சாங்கன்னா எப்படி இருக்கும், அது இன்னொரு பக்கம். ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் வாயே அவர் நாக்குல சனி அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் சில நேரங்களில் அவர் பேசக்கூடியதை அவர் எதிராக திரும்பி விடக்கூடிய நிலைப்பாடுகளை எல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சூழல்ல நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், அவர் வந்து அரசியலுக்குள்ள குதிச்சா, அரசியல்ல வந்துட்டு அவர் பொறுப்பெடுத்தா என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு பக்கம். சமீபத்துல பாமகவினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்றாரு, எங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுத்தீங்கன்னா தலித் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை நாங்க முதல்வராக்கி காட்டுறோம் அப்படின்னு ஒரு இது கொடுத்திருக்காரு, ஒரு வாக்குறுதி. அப்போ அதை திடீர்னு ஆச்சரியமா வந்து மக்கள் பாக்குறாங்க. இப்படி பல்வேறு இடத்துல வந்துட்டு ஒரு டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கு, ஒரு சிதறுதல் அப்படின்ற ஒரு தன்மை வந்து இருக்கு. அப்போ முதல்ல இருந்து அதுக்கு வந்துட்டு நீங்க செயல் திட்டம் போட்டு உழைச்சாதான் இதுக்கு சரியா வருமே தவிர, மற்றபடி சும்மா வந்துட்டு அன்னைக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க படுத்துக்கிட்டே ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு, அதுக்கெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி களத்துல போய் மக்களை சந்திக்கணும், மக்களினுடைய குறைகளை கேட்கணும், மக்களுக்கு இன்னும் என்ன தேவை அப்படின்றத பூர்த்தி செய்ய வேண்டும். இத்தனையும் செஞ்சாதான் அடுத்த, இப்போ ஏற்கனவே 40க்கு 40 ஜெயிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 39 அப்படின்னு வந்துருச்சு. இப்படி தொடர்ச்சியான ஒரு வெற்றி அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு சாதனை. அந்த சாதனையை தக்க வைக்கணும் அப்படின்னா களத்துல இறங்காம முன்கூட்டியே வந்துட்டு களப்பணிகள் வேலைகளை தொடங்காம அது சாத்தியமே கிடையாது. அதனால்தான் ஒவ்வொருத்தங்களும் கிளம்பிட்டாங்க.
பாஜகவிலேயே நாடாளுமன்ற தேர்தலில் முதல் முதல்ல அவங்க தானே கொண்டு வராங்க இல்லையா, செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கூட சட்டமன்ற தேர்தலுக்கு கூட அவங்க நிறைய செயல்பாட்டு திட்டங்களை எல்லாம் வச்சிருக்காங்க. ஆனா முதல் முதல்ல வேட்பாளரை அறிவிக்கிறோம் அப்படின்னு ஒரு பெரிய புரட்சியெல்லாம் வந்துட்டு திமுகவுல இருந்து செஞ்சாங்க. இது எல்லாத்தையும் பார்க்குறோம். அதனால அந்த முறையை பார்க்கும் பொழுது ஆரம்பத்துல இருந்து முன்கூட்டியே யார் முதல்ல ஏதாவது ஒரு பெரிய லைனா இருக்கு அப்படின்னு சொன்னா முன்கூட்டியே போய் கல் வச்சுட்டு வருவோம், டோக்கன் வாங்கிட்டு வருவோம் இல்லையா, அந்த வேலை திட்டத்தை தான் இன்னைக்கு திமுக கையில எடுத்திருக்கு. அதனால அது இந்த காலத்தினுடைய மிக முக்கியமான தேவை அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது அவங்க வந்து துண்டு போட்டு வைக்கிறாங்க அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன். இப்போ ஆளும் கட்சி பண்ணுங்க 40-40 நம்ம வந்து கடந்த காலத்திலே வந்து எடுத்துட்டோங்கிறத பார்க்குறோம். இந்த நிலையில இப்போ 200க்கு 200 அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கு வச்சு நோக்கி நகர்ந்து போகுதுங்கிறதா இப்போ திமுகவோட ஒரு நிலைப்பாடாக இருக்குது.
ம்
ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வந்து வைக்கிறாங்க, திமுகவும் அதிமுகவும் அந்த செயற்குழு கூட்டங்கள் எல்லாம்.
ம்
இது எப்படி அப்போ நாங்கள் ரெண்டு பேருக்கு தான் போட்டின்னு சொல்லி காமிக்கிறாங்களா, இல்லை மற்றவங்க யாரும் முன்னாடி வந்துடக்கூடாது அப்படின்னு பார்க்கலாமா? எப்படி இது?
இல்லை, இப்போ நான் ஏற்கனவே சொன்னதுதான், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட கடைசியா இது ஒண்ணுதான் இருக்கு. இப்போ இந்த ஒரு 10 ரூபா தான்ப்பா வச்சிருக்கேன், இதை வச்சுதான் நான் விட்டதெல்லாம் பிடிக்கணும் அப்படின்னு சில பேர் இருப்பான் இல்லையா இந்த சூதாட்டத்துல. அந்த மாதிரி வந்து இத்தனையும் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல தலை எடுக்க முடியுமா, சுவாசிக்க முடியுமா, நமக்கு மூச்சு இருக்கா, இல்லை செத்த லிஸ்ட்ல போயிடுவோமா, இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் நிலவுது. இப்போ இந்த சூழல்லையும் நம்ம இன்னும் முழிச்சுக்காம இருந்தோம்னா நிலைமை கை மீறி போயிடும், நிலைமை ரொம்ப மோசமாயிடும். இப்போ தேர்தல் முடிஞ்ச உடனேவே எடப்பாடி அவர்கள் செய்த வேலை என்ன? ஒவ்வொரு தொகுதியிலையும் அல்லது ஒவ்வொரு மாவட்டங்களையும் கூப்பிட்டு உங்க பகுதியில என்ன நடந்து சொல்லு, ஏன் வந்து இங்க தோத்தோம் அதை சொல்லு, எதனால இப்படி ஆச்சு, அங்க மக்கள் வந்து சரியா வேலை பார்க்கலையா, இல்ல செய்ய வேண்டியதை சரியா செய்யலையா முறையா அப்படின்னு பல்வேறு கோணத்துல இருந்து அவர் வந்து ஒரு கூட்டத்தை நடத்தினார். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்போ அவசரமாக ஒரு செயற்குழு கூட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ எடப்பாடியார் அவர்கள் நம்ம கையில சின்னம் இருக்கு, நம்ம கையில கொடி இருக்கு, நம்ம கிட்ட தொண்டர்கள் இருக்கிறாங்க, நம்ம தான் அதிமுகவா இருக்கிறோம். அப்போ அந்த அதிமுக அப்படின்ற அந்த ஒரு அணையா விளக்கை நம்ம அணைக்காம பாதுகாக்கிறதுக்கு இதுதான் ரொம்ப சரியான ஒரு தேர்தல். இந்த தேர்தலையும் விட்டுட்டோம்னா ஏற்கனவே ஒரு 4-3 இடங்கள்ல டெபாசிட் இல்லாம கட்டுத்தொகையே வந்துட்டு இல்லாம போயிட்டோம். அதனால அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க தொடர்ச்சியாக வேலை பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் ஆளும் கட்சிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆளும் கட்சி ஏற்கனவே தொடர்ச்சியாக வெற்றியை பார்த்துக்கிட்டு இருக்கு.
போன தடவை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி, இந்த தடவை சட்டமன்ற தேர்தலில் வெற்றி, இந்த தடவை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி, இப்போ அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பிடிக்கணும். அப்போ தொடர்ச்சியான வெற்றி அப்படின்றது லேஸ் கிடையாது, சாமானியம் கிடையாது. நான் வந்துட்டு மக்களுக்கான திட்டத்தை அறிவிச்சிட்டேங்க, ஆனால் நான் பாட்டுக்கு அக்கடா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதை வந்து திரிச்சு பேசக்கூடியவங்க நிறைய பேர் வருவாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பேசுறோம், அவங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்குறோம்? இப்போ திமுக அரசு அப்படின்றது இந்துக்களுக்கு எதிரான அரசா திடீர்னு அந்த மாதிரி திருப்பி விட்டுறான். திடீர்னு பார்த்தா தலித்துகளுக்கு எதிரான அரசு திமுக அரசுன்றான், சிறுபான்மையினருக்கு எதிரான அரசு திமுக அரசுன்றான். ஐயோ, இப்போ இதுக்கெல்லாம் நம்ம பதிலடியும் கொடுக்க வேண்டியது இருக்கு, நம்ம வேலையும் செய்ய வேண்டியது இருக்கு. ரெண்டு பக்கம் பசங்களுக்கு ஒரு எக்ஸாம் நடக்கிற நேரத்தில் ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்து பாருங்க, மேம் நாங்கள் எக்ஸாமுக்கு படிப்போமா இல்லை அசைன்மெண்ட்டை எழுதுவோமா அப்படின்வாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்துட்டு ஆளும் அரசுக்கு வந்துட்டு ஒரு பக்கம் இந்த விமர்சனங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல், இன்னொரு பக்கம் நம்முடைய சாதனைகளை சொல்லி மக்கள்கிட்ட நம்பிக்கையை பெற வேண்டிய சூழல். இப்போ ரெண்டு குதிரையில ஒரே நேரத்துல பயணம் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் இருக்கு. அதனால அவங்க முன்கூட்டியே அந்த வேலை திட்டத்தை வந்து தொடங்கி இருக்கிறாங்க. அதுதான் சரியானதாகவும் இருக்கும். ஏன்னா அவரே சொல்லிட்டாரு, 75 வருஷமாக ஒரு மாநில கட்சி அப்படின்றது ஆட்சியில இருக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். நம்ம மொழிகளை பத்தி சொல்லும்போது சொல்லுவோம், எத்தனையோ மொழிகள் எவ்வளவோ வருஷமா இருந்து எவ்வளவோ வருஷத்துக்கு முன்னாடி இறந்தெல்லாம் போச்சு. நம்ம செம்மொழி அப்படின்னு குறிப்பிடக்கூடிய எத்தனையோ ஈப்ரு மொழி, கிரேக்க மொழியெல்லாம் இல்லாம போயிடுச்சு. தமிழ் வந்து இன்னைக்கும் உயிரோடையும் உயிர்ப்போடையும் இருக்கு அப்படின்னால நம்ம அவ்வளோ பத்திரப்படுத்திக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த மாதிரி திமுகவை வந்துட்டு காப்பாற்றணும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் நினைக்குது. அதுல தவறில்லை. அதனால இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் களத்துல இருக்கிறாங்க அப்படின்றதும் உண்மை. அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இருந்தா தான் இந்த மண்ணுக்கு பொருத்தமுடையதாக இருக்கும் அப்படின்றதும் உண்மை.
இப்போ ஆளுநருடைய பதவிக்காலம்ங்கிறது வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருந்து இப்போவே வந்து நீடிச்சுக்கிட்டு இருக்க அவருடைய பதவிக்காலம் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்டென்ஷனில் தான் அவர் இருக்கிறாரு அப்படின்னு தான் ஒரு செய்தி.
ம்
இந்த நிலையில வந்து இப்போ ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆளுநர் பதவி வந்து அடுத்து தரப்பட போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியெல்லாம் ஒரு பேசுகிற நிலையில இந்த வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
<laughs> ம்.
ரெண்டு சைடு போயிட்டு இருக்கு.
ஆளுநர் பதவியெல்லாம் வந்துட்டு அதிமுக பக்கம் வராது. ஏன்னா இவங்க தான் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம். நடிகை குஷ்பு அவர்களுக்கு அந்த பதவி வர்றதாக ஒரு அரசல் புரசலான ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் ஆளுநர் பதவி ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்துட்டு யார் யார் மாற்றணும், இல்லை யாருக்கு கூடுதலாக இன்னும் பொறுப்பு கொடுக்கணும், அதையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க. முடிஞ்சு போச்சு அந்த வேலையை. மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டுக்கான ஆளுநர் அப்படின்றத வந்து எடுக்கிற மாதிரி நமக்கு இது வரைக்கும் தெரியலை. என்ன காரணம் அப்படின்னா, இவர் நம்முடைய ஆளுநர் வந்துட்டு சரியான முறையில வந்து நமக்கு அழுத்தத்தை மாநில அரசுக்கு வந்துட்டு மோதல் போக்கை வந்து விளைவிக்கணும் அப்படின்றதுக்குனாலேயே செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். அதனால இன்னும் கூட ஒரு வேலை திட்டம் இருக்கு. என்னன்னா, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரணும். புதிய கல்விக் கொள்கையை எதன் வாயிலாக கொண்டு வரணும் அப்படின்னா, ஆளுநர் தான் வந்துட்டு பல்கலைக்கழக அளவுல வந்துட்டு கூட்டங்களை நடத்தக்கூடிய தகுதி பெற்றவர், உரிமை பெற்றவர். அதனால அவர் என்ன பண்றாருன்னா, பல்கலைக்கழக அளவுல இருக்கக்கூடிய, அதாவது இந்த வைஸ் சான்சலர் இப்போ சென்னை பல்கலைக்கழகத்துக்கு இன்னும் போடப்படவில்லை, இன்னும் காலியா இருக்கு. அப்போ சென்னை பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய மற்ற நபர்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு புதிய கல்விக் கொள்கையெல்லாம் நீங்க கூடிய சீக்கிரம் செயல்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருக்கார். அதனால சமீபமா வந்துட்டு ஆளுநர் டெல்லிக்கு வந்து போயிட்டு வந்தார் இல்லையா, அந்த டெல்லிக்கு போயிட்டு வந்ததன் பிற்பாடு இந்த மாதிரியான ஒரு வேலை திட்டத்துல இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு செய்திகள் வந்து பரவலா பரவிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவருடைய ஆட்சிக்காலம் பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒண்ணு அவரை வேற எங்கேயாவது மாத்தி இருக்கணும், இல்ல அவருக்கு வந்துட்டு பாதுகாப்பு துறையில ரொம்ப பெரிய ஒரு ஆசை இருக்கிறதாகவும் அரசல் புரசலான செய்திகள் வருது. அதனால அந்த மத்தியில ஏதாவது ஒரு பாதுகாப்புத்துறை சார்ந்து எதுலையாவது தனக்கு வந்து இடம் கிடைச்சிடாதா அப்படின்னு ஏங்கக்கூடிய நிலைமையில ஆளுநர் இருக்கும் பொழுது அங்க மேலிடம் என்ன சொல்லிடுச்சுன்னா, இன்னும் கொஞ்சம் அப்படியே பாருங்க, நாங்க அடுத்ததா மாத்துற வரைக்கும் இப்படியே வந்துட்டு இருந்துடுங்க அப்படின்றத அது பெருசா அதிகாரப்பூர்வமாக எதையும் சொல்லாம மனசோட மனசு வந்து பேசிக்கிட்டு வந்த மாதிரி தான் நமக்கு தெரியுது. இல்லாட்டி இந்நேரம் அவங்க வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கணும், அதையும் அறிவிக்கல. ஆனா ஆளுநர் பதவியை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஆளுநர் வர்ற வரைக்கும், அடுத்த ஆளுநரை அறிவிக்கிற வரைக்கும் அவங்களே தான் தொடருவார்கள் அப்படின்றது ஒரு செயல் திட்டமாக தான் இருக்கு. அதனால இந்த சூழலை பார்க்கும் பொழுது இன்னும் மாநில அளவுல புதிய கல்விக் கொள்கை வராம இருக்கே, அந்த கல்விக் கொள்கையை எப்படியாவது நுழைச்சிடணும் அப்படின்ற ஒரு திட்டத்தோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இப்போ இவர் பார்த்தீங்கன்னா இந்த சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரையும் தேர்வு செய்யக்கூடிய இடத்துல நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பல்வேறு நெருக்கடிகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கார். இந்த நெருக்கடியின் காரணமாக தான் இன்னைக்கு சென்னை பல்கலைக்கழகத்துல துணைவேந்தரும் இல்லை. துணைவேந்தர் இல்லாதனால பல ஆயிரம் மாணவர்கள் தன்னுடைய பட்டமளிப்பையே பெறாம இன்னும் கிடைக்காம அப்படியே காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க எங்கேயாவது வேலைக்கு போகணும், இல்லை வெளிநாடுகளுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா டிகிரி சர்டிஃபிகேட், பட்டய அதாவது சான்றிதழ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். பட்டம்னு நம்ம சொல்றோம், அந்த பட்டம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த பட்டமே கிடைக்காம நம்ம ப்ரொவிஷனல்னு சொல்லுவோம் இல்லையா, தற்காலிகமான அதை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
தற்காலிகம்.
மற்றபடி அவங்களுடைய மதிப்பெண் பட்டியல் எல்லாமே வந்துடுச்சு. இப்போ இந்த சூழல்ல என்ன நடக்கும்? அப்போ இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியெல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த ஆளுநர் ரொம்ப பொருத்தமா இருக்கிறாரு அப்படின்னால இவருடைய பதவி காலத்தை வந்து இன்னும் நீட்டிக்கிற மாதிரி தான் மேலிடம் போயிட்டு இருக்கு. அதனால இதை வச்சு பார்க்கும் பொழுது இந்த ஆளுநர் பொறுப்பை தூக்கி உடனடியாக அதிமுகவுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. ஏன்னா பாஜகவுலேயே நிறைய பேர் இருக்காங்க இந்த பதவி வந்து நமக்கு கிடைச்சிடாதான்னு பார்க்கறதுக்காக. அதே போல எந்த மாநிலத்துல இருக்கிறாங்களோ அதே மாநிலத்துல அவங்களுக்கு ஆளுநர் பொறுப்பும் கொடுக்க முடியாது. அதனால இந்த மாதிரி நிறைய சட்ட சிக்கல்கள்லாம் இருக்கிறதுனால அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஆளுநர்லாம் பெரிய இது கிடையாது. அவங்களுக்கு மாநிலத்தினுடைய ஆட்சி தான் மிக முக்கியமானது. அதனால தான் அவங்க தீர்மானத்தையே நிறைவேற்றிட்டாங்களே. 2026 தமிழ்நாட்டினுடைய முதல்வராக அதிமுகவை சார்ந்த எடப்பாடியார் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க. அதனால இவங்களுக்கு ஆளுநரை பற்றியெல்லாம் கவலை இல்லை, ஆளுநர் பதவியெல்லாம் வேண்டாம். ஆளுநர் என்பது வெறும் ஒரு பொம்மை பதவி தான், அதுக்கு பெருசாக ஒன்றும் அதிகாரமும் கிடையாது. ரொம்ப குறுகிய ஒரு அதிகாரத்துல மாநில அரசு என்ன பண்ணுதோ அதற்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி தான். இன்னும் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு பாலமாக இருக்க வேண்டியவர்கள் தான் ஆளுநர்கள். அதனால அது எதுக்கு அப்படின்ற ஒரு தெளிவோட தான் அதிமுக இருக்கு. அதனால அதுக்காக ஆசைப்பட்டெல்லாம் இந்த தேநீர் விருந்துக்கு வரல, போய் அங்க என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்கு கூட வந்திருக்கலாம். அதனால அப்படிதான் அவங்களுடைய செயல் திட்டம் இருக்கு. இருந்தாலும் எங்க தலைவர் வந்து வரல, அதுக்கு பதிலாக நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு தான் வந்திருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு வந்துட்டு ஆளுநர்லாம் ஒன்றும் இல்லை. அதுலயும் ஓபிஎஸ் அவர்களுக்கு சொன்னீங்களே, ஓபிஎஸ் அவர்கள் மேல அந்த கட்சிக்கு என்ன பெருசா ஒரு நம்பிக்கையோ அல்லது வேற ஏதாவது ஒரு கவனமோ இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. அப்படி ஒரு நம்பிக்கையோ கவனமோ இருந்திருந்தால் அவர் வந்துட்டு இந்த பலாப்பழத்துல சின்னத்துல நின்னார் இல்லையா, அப்படி சின்னத்துல நிற்கும் பொழுது பல்வேறு ஓபிஎஸ், அதுலயும் ஓ பன்னீர்செல்வம் அப்படின்னே சொல்லிட்டு ஒரு 5-6 பேர் வந்துட்டாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வேற ஏதாவது ஒரு பதிலடி கொடுத்துருப்பாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலை. அதனால இவங்களுக்கெல்லாம் ஆசை இருக்கலாம், ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதான் உண்மை.
இப்போ கடந்த காலத்திலே வந்து இப்போ அதிமுக நம்ம 10 வாட்டி தோத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சைடு நிற்கிறாங்க, திமுக நம்ம 10 வாட்டி ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சைடில் நிற்கிறாங்க. இப்போ 2026 அப்போ நடுவில் இன்னும் 2 வருஷம் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ கூட்டணி இல்லைன்னு சொல்லி ஒரு பக்கம், இப்போ வந்து என்டிஏ கூட்டணியில் இந்தியா கூட்டணியில் வந்து திமுக இருக்காங்க, என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே வந்து இப்போ அதிமுக நிற்கிறாங்க. கடந்த தேர்தல் அப்படின்னும் போது இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக தனியாக நிற்கும் பொழுது எதிர்கட்சின்ற நிலையை கூட இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது. இப்போ மீண்டும் இவர்கள் எதிர்கட்சியாக வந்து நிற்கிறாங்க அப்படின்னா வந்து அவர்களுடைய வரவேற்பு இல்லை அவர்களுக்கான வாக்கு வங்கிங்கிறது வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
இப்போ கொஞ்சம் நம்பிக்கை உடையதாக இருக்கு.
ஆரம்பத்தில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு நல்ல கணிசமான ஒரு வாக்கு வங்கி இருந்தது. ஆனால் பாஜகவோட சேர்ந்து அங்கே தன்னை வந்து அடகு வச்சதுக்கு அப்புறமா அந்த காட்சி எல்லாமே மாறி போயிடுச்சு. அதனால் இப்போ இந்த சூழலில் மறுபடியும் இவங்க வந்து முழிச்சுக்கிட்டாங்க. முழிச்சுக்கிட்டு என்ன வேலை உண்டோ அதை பார்க்குறாங்க. இப்போ வந்துட்டு ஏதாவது ஒரு சீர் ஒழுங்கு பிரச்சனை, சட்ட சீர் ஒழுங்கு பிரச்சனை வந்ததுன்னா மொத ஆளாக போயிட்டு எடப்பாடியார் அவர்கள் அங்கே போய் நிற்கிறாரு. அதே மாதிரி மக்களுக்கு தேவையான நிதி உதவியை செய்கிறார். இப்போ இதெல்லாம் வந்துட்டு மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, அப்போது இவங்களை வந்துட்டு ஆளுங்கட்சியாக நிறுத்துறோம் அப்படின்னா அப்போ இவங்களை வந்து நம்ம எதிர்கட்சியாக மாற்றுவோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு மக்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓட்டு பிரியறதுக்கான அத்தனை சாத்தியங்களும் வந்து அங்கே இருக்குது. அதிமுகவில் இருக்கிற எத்தனையோ பேருக்கு விஜய் வந்துட்டு ஒரு ஆதர்ச நாயகனாக இருக்கலாம், அவர் ஒரு பெரிய கடவுளாக கூட இருக்கலாம் ரசிகர்களுக்கு. ஒருவேளை அங்கே இருக்கக்கூடிய ஓட்டு இங்கே பிரிஞ்சாலும் சொல்லுவதற்கில்லை. அதே மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய ஓட்டும் ஒருவேளை அந்த பக்கம் பிரிஞ்சாலும் சொல்லுவதற்கு இல்லை. ஆனால் இதை தாண்டி எதிர்கட்சியாக வரக்கூடிய அத்தனை வேலைப்பாடுகளும் அத்தனை சாத்தியங்களையும் அதிமுக இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம், அதிமுகவா அல்லது தமிழக வெற்றி கழகமா என்னன்றதை இனிமேல் தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
பார்க்கலாம் மேம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.